ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வருஷ மாத பலன்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ சிறப்பாக இருக்குது ராசிகளுக்கும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வைகாசி மாதம் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சுபமான மாதம், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆரம்பிக்கக்கூடிய மாதம். அது ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய பலனை செய்ய போகுது. அதை பற்றி நான் விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது மாதிரி இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் வருது. ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் நிறைய பேர் திருமணங்கள் சுப நிகழ்ச்சி நடத்துவீங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எந்தெந்த நாட்களுமே பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா வைகாசி 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி மே மாதம் 19ஆம் தேதி வளர்பிறை சுப முகூர்த்தம். அதே போல் வைகாசி 28 திங்கட்கிழமை, ஆங்கில தேதி ஜூன் 9 வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதில் வைகாசி 30 புதன்கிழமை ஜூன் 12 ஆங்கில தேதி வளர்பிறை சுபமுகூர்த்தம். அதே போல் 2 தேய்பிறை முகூர்த்தங்கள் உண்டு. பார்த்திங்கன்னா வைகாசி 13 ஞாயிற்றுக்கிழமை மே 26, அதே போல் வைகாசி 20 ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 2 ஆங்கிலத்துக்கு இது தேய்பிறை சுபமுகூர்த்தம். பொதுவாகவே வளர்பிறை சுபமுகூர்த்த நிகழ்ச்சி பண்ணுறது உத்தமம். இப்போ நமக்கு காலையில் ஒற்றுவல்ல நாட்கள் வந்து இந்த மாதிரி தேய்பிறை முகூர்த்தம் தான் வைக்கிற மாதிரி வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்த தினங்கள் வளர்பிறையில் செய்கிறது நல்லது. சரிங்களா? அதை வந்து இந்த மாதிரி முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமண இது நீங்கள் வந்து நடத்துங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுபோல் இந்த வைகாசி மாதம் அந்த பலன்கள் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. ஏன்னா கடகராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மாதம் மாதம் வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கடகராசி தான் இருப்பாங்க. யார் ஏதாச்சும் நல்லது சொல்ல மாட்டாங்களா நம்ம, ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. சரிங்களா? அதனால் நம்ம அந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசி பார்த்திங்கன்னா எப்படி ஒரு நண்டு தன் வலையில் போயிட்டு நம்ம குஞ்சுகளை வந்து எப்படி பாதுகாக்குதோ அதுபோல் நம்முடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள், குடும்ப சுயநலம் அதிகமாக இருக்கும். தன்னை இயல்புக்காக மாற்றிக்கக்கூடியவங்க. எப்படி தண்ணி இப்போ நம்ம வாட்டர் அடித்தா வாட்டர் can ஷேப்புக்கு போயிடும், ஒரு கடலாக இருந்தால் கடல் ஷேப்புக்கு போயிடும். ஒரு நம்ம எதில் ஊற்றி வைக்கிறோமோ அதுக்கேற்றாலும் மாறி அதுபோல் இவங்களுடைய எண்ணங்கள் எங்கே இருக்காங்களோ அதுக்கேற்றாலும் மாற்றிக்குவாங்க. அதான் கடகராசி. அடைக்கலம் புகுந்தவர்களை என்ன பண்ணுவாங்க, காப்பாற்றக்கூடியவர்கள். சரிங்களா? எப்படியாச்சும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க, மற்றெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. சரிங்களா? அதை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கூடியவங்க. அத்தகைய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோள்கள் நிலை எப்படின்னு பார்ப்போம். ராசி 8ல் சனி இருக்கிறார் கும்பத்தில், ராசி கும்பத்தில் செவ்வாய் ராகு இருக்கிறார், ராசி 10ல் சுக்கிர புதன் இருக்கார், ராசி 11 அதாவது ரிஷப ராசியில் குரு ப்ளஸ் சூரியன் இருக்காங்க. இப்போ இந்த இவங்களுக்கு அஷ்டமச்சனி காலத்தில் இருந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனா வேறு ஒன்றும் இல்லைங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க, அவமானங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லும்போது அவமானம். அதான் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, வேறு ஒன்றும் பாதிக்காது. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அஷ்டமச்சனியோ ஏழரைச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ சரிங்களா? எந்த சனியாக இருந்தாலும் சரி, விதி ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? நல்ல நிலைமையில இருந்துட்டார், உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3, 6, 11, 10 இருந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு எந்த பதவி கூட யோகத்தை கொடுப்பார். அது பாதிக்கக்கூடிய இடத்துல மறைவு ஸ்தானங்களில் வக்கிரமாகவோ அஸ்தமனமாகவோ பாவக்கிரங்கள் சேர்க்கை பெற்றோ இருந்தால் மட்டும்தான் சில படிப்பினைகளை கொடுப்பார். வாழ்க்கையிலே முன்னேற்ற சில படிப்பை கொடுப்பார். அதனால் அஷ்டம சனியாக இருக்குது சாமி, ஏழரை சனி ஆரம்பிக்குது சாமி, இதெல்லாம் பாதிக்குமா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சனி எப்படிலாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவர் அனுபவத்தை கொடுப்பார். மற்றபடி என்ன பண்ணுவார், வாழ்க்கையில் முன்னேற்ற அனுபவத்தை கொடுப்பார். அதே போல் இந்த அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் விடிவு காலம். ஏன்னா குரு பயிற்சியாகி உங்களுக்கு ராசி 11 வந்துட்டார். அப்போது என்ன 3, 7, 11 கண்டிப்பாக செயல்படும். அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் திருமண வியாழ நோக்கம் சொல்லக்கூடிய குரு நோக்கம் இருப்பதனால் காரணத்தினால உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க. கண்டிப்பாக நடைபெறுங்க. சில பேர் சொல்லுவாங்க அஷ்டம கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏழு பண்ணக்கூடாது, உண்மை தான். இருந்தாலும் இப்போ வியாழ நோக்கம் வருது உங்களுக்கு. வியாழ நோக்கம் சொல்லக்கூடியது என்னென்னா இரண்டாம் வாரத்தில் குரு வந்தாலும் சரி, 7ல் வந்தாலும் சரி, 11 வந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடை தாமதமாக இருந்தால் கண்டிப்பாக நடைபெற காலமாக இந்த காலம் இருக்கும். அதேபோல் சூரியனுக்குள்ள இருக்கிறார். அப்போ தந்தவழி சொத்துக்கள், அரசாங்க ஆதரவு, அரசு சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு 11ல் 9 வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்காங்க. இப்போ வரவேண்டிய பாக்கியங்கள் அனைத்து வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது. 10ல் சுக்கிரன் புதன், வண்டி வாகனம் வாங்க, வண்டி வாகனத்தை தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். அதே புதன் இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பத்திரப்பதிவு, அதாவது பத்திரிக்கை அடிக்கக்கூடிய சூழ்நிலை, ஏதோ விஷயத்தில் ஒரு பத்திரப்பதிவு பண்ணுவீங்க இடம் சார்ந்த விஷயத்தில். அதே போல் ஒரு பத்திரப்பதிவு, அதாவது பத்திரிக்கை, அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அடித்தளம் கொடுக்குங்க. அதே போல் நினைத்த காரியங்கள் நடைபெறதுக்கு அதீத வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. சரியா? அஷ்டம சனி காலமாக சாமி எதுவும் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணுவீங்க. சரியா? குரு வந்துட்டாவே எல்லாமே சால்வ் ஆயிருங்க. அப்போ எந்த மனிதனுக்குமே குருவருள் இருந்துச்சுன்னா அது அந்த எல்லாமே திருவருள் ஃபுல்லாக கிடச்சிரும். அப்போ வழிகாட்டி ஒருத்தர் இருந்துட்டாவே என்ன வழி ஒரு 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 டிசிஷன் எடுக்கையில் வழிகாட்டுறவங்க நல்லா பாதையை காட்டால் நல்லா நல்லா இருக்க போகிறோம். அந்த பாதையில் போகாத, கடை தாங்க முள் இருக்கும், அந்த பாதையில் சிரமமாக இருக்கும்னு தெரியாது நமக்கு. தெரியாமல் அந்த பாதையில் போட்டால் கஷ்டப்படுவோம். அப்போது குரு இருந்தாருன்னா வழிகாட்டிடுவார். அப்போ உங்களுக்கு குரு வந்துட்டார், இப்போ என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நல்ல வழியை காட்ட போகிறார். அதில் பயப்பட வேண்டாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் ராசி லக்கணம், லக்கணம் உயிர், ராசி இது உடல், தசாபுத்தி பார்த்தீங்கன்னா நல்ல நேரம். இப்போ கண்டிப்பாக இந்த தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. ஏன்னா நமக்கு என்ன கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அப்போ அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு தான் பார்க்க சொல்கிறோம். அதான் நல்ல நேரம். சரிங்களா? அதை பார்த்து முடிஞ்சு எல்லாமே சரியாக இருக்கும். பொதுவாக வைகாசி மாதம் உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுதுங்க. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைய நடைபெறுங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை வாங்குவீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. யார் யாரெல்லாம் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஏன்னா இந்திய சொந்த சுக்கிரன் கூட புதன் இருக்கார். அப்போ டபுள் புதனா டபுள், ஒரு வண்டி இருந்தாலும் ஒரு வண்டி வாங்கணும் ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே போல் யார் யாரெல்லாம் வெளிநாடு வெளியூர் வெளிமானம் போயிருக்கீங்களோ அவங்களாம் சூப்பரான காலம். அது மாதிரி வெளிநாடு நிறைய பேர் போயிருப்பீங்க. அவங்களாம் அங்கே வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நிறையா எதிர்பாராத தனவரவு கண்டிப்பாக வெளிநாட்டில் உண்டுங்க. அதே போல் இன்னமும் வெளிநாடு போகல எனக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக கிளம்பிடுவீங்க. அதனால் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அஷ்டம சனி காலத்தில் நிறையா பேர் வெளிநாடு வெளியூர் போனீங்கன்னா சூப்பராக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போய் ட்ரை பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு, சரிங்களா? அதே போல் இல்லைன்னா தூரமாக தூரம் தள்ளி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், தூரம் தள்ளி வேலைக்கு போகலாம், சரிங்களா? அதே போல் தேவையில்லாத விஷயத்தில் மூக்கம் நுழைக்கக்கூடாது, தேவையில்லாமல் ஜாமீன் போடக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருந்துக்கங்க, சரிங்களா? அதே போல் கடன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திடீர் கஷ்டம் கண்டிப்பாக வரும். ஏன்னா சனி எல்லாம் இருந்துட்டா உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார், எட்டாம் பாதம் யோகத்தை கொடுத்துருவார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யோகமான காலமாக இந்த காலம் அமையும். அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் ஜாதகம் அனுப்பி நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஆதரவு கொடுத்த அனைத்து கடகராசி அன்பு நன்றியை சொல்லி, அதே போல் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆதரவும் கொடுத்துட்டே வாங்க. அதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நினைத்தது காரியம் நடைபெறும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது.